அந்த தென்னிதி திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் ஒரு சிறப்பு செய்தி நேற்றைய தினம் நான் வெளியிட்டது போல மதிப்பிற்குரிய ஓய்வு பெற்ற நீதிபதி பாரதாசன் ஐயா அவர்கள் இன்று அதிகாரப்பூர்வமாக தேர்தல் இருபத்தி தேதி காலை ஏழு மணிக்கு லைட் ஆடிட்டோரியம் ஆம்ஸ் ரோட்டில் இருக்கிற பெயின் ஸ்கூல் காம்பவுண்டில் இருக்கக்கூடிய லைட் ஆடிட்டோரியத்தில் நடக்கும் என்று அதிகாரப்பூர்வமாக தெரிவித்துள்ளார்கள் அதனுடைய ஆர்டர் காப்பி ரிலீஸ் பண்ண அந்த சர்க்குலரை உங்களுக்கு நான் சைடில் காட்டுறேன் அதே நேரத்தில் டெலிகேட்ஸ் அதாவது ஓட்டு போட வர்றவங்க எங்கெங்கே தங்க வேண்டும் என்கிற குறித்து நம்முடைய தலைமைச் செயலகம் அதாவது செனாடு அலுவலகத்தில் உள்ள அதிகாரிகள் அந்தந்த வாக்காளர்களுக்கு தெரியப்படுத்துவார்கள் என்று அதில் அறிவிப்பு கொடுத்திருக்கிறார்கள் ஆகவே மிகுந்த சந்தோஷத்தோடு ஜெபத்துடனே நாம் தைரியத்துடனும் இந்த தேர்தலை எதிர்கொள்வோம் கர்த்தர் தமக்கு சித்தமான வரை பிரதம பேராயராக தேர்ந்தெடுக்கட்டும் நாம் முயற்சி செய்வோம் ஜெபம் செய்வோம் எந்தவித கலவரங்கள் இல்லாமல் பிரச்சனைகள் இல்லாமல் சுமூகமாக நடைபெற இயற்கை சாதகமாக இருக்க பேர் பெரிய மழை வெள்ளங்கள் மற்ற இயற்கை சீற்றங்களினால் எந்த ஒரு பாதிப்பும் வராதபடி எல்லா வாக்காளர்களும் ஆறு மாநிலங்களிலிருந்து பத்திரமாக வந்து இறங்கவும் விசேஷமாக வெளிநாட்டில் யாழ்ப்பாணத்திலிருந்து பத்திரமாக வந்து இறங்கி இந்த காரியத்தை சந்தோஷமாக செய்து முடிக்கவும் நல்லதொரு ரிசல்ட்டை இருபத்தி ஓராம் தேதி நாம் பெற்றுக்கொள்ளப் போகிறோம் கர்த்தர் நம்முடைய தெரிந்த திருச்சபைக்கு இந்த இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பிரதம பேராய் தேர்ந்தெடுக்கிறது யார் என்று நாம் காத்திருப்போம் ஜெபிப்போம் மீண்டும் நல்ல செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை தேவ கிருபங்களோடு இருப்பதாக காட் யூ